Opeartion Sindoor முழக்கத்தின் கீழ் இந்தியா பாகிஸ்தானை அதன் சொந்த மண்ணில் தாக்கியது மட்டுமில்லாமல் இனிமேல் எதையும் துணிந்து செய்வதற்கு முன்பு 100 முறை சிந்திக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை கற்பித்துள்ளது. பயங்கரவாத முகாம்களை அழிக்க பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்தியா வான்வழி தாக்குதல்களை நடத்தியது. அதற்கு ஆதாரமாக புகைப்படங்களையும் வெளியிட்டது. அவ்வளவேன் இந்தியா தாக்கியதற்கான ஆதாரங்கள் செயற்கைக்கோள் புகைப்படங்களாக கூட வெளியாகியுள்ளன. அதற்கு பிறகும் பாகிஸ்தான் திமிரியதால் இந்தியா பதிலடி கொடுத்து அதன் முக்கிய இராணுவ தளங்களை அழித்தது. அவர்களது விமான தளங்கள் நொறுக்கப்பட்ட காட்சியை இந்திய இராணுவம் வெளியிட்டது. அதே நேரம் இந்த போரில் China மற்றும் Turkey போன்ற நாடுகள் திரைக்கு பின்னால் இருந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றன. ஆனால் நமது துணிச்சலான வீரர்கள் எந்த நாடு வந்தால் எங்களுக்கு என்ன என்ற ஒரு தீரத்தோடு பாகிஸ்தானின் தீய திட்டம் ஒவ்வொன்றையும் முறியடித்திருக்கிறார்கள். பாகிஸ்தான் இந்தியாவின் முக்கிய நகரங்கள் மற்றும் எல்லைப் பகுதிகளில் உள்ள இராணுவ தளங்களை குறிவைக்க முயன்றது. ஆனால் நாட்டின் வான் பாதுகாப்பு அமைப்பு பாகிஸ்தானின் ஒவ்வொரு தாக்குதலையும் முறியடித்தது. அது மட்டுமில்லாமல் பதிலடி கொடுத்து எதிரிக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியது. Opeartion Sindoor குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் பாகிஸ்தான் ராணுவம் மே 8ஆம் தேதி இரவு இந்திய நகரங்களை தாக்க Turkey யால் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தியதாக தெரிவித்தது. இருப்பினும் இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு அந்த ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியது. சிதறிய பாகங்களை தடயவியல் துறை ஆய்வு செய்திருக்கிறது. அப்போது அந்த ட்ரோன்கள் Turkey யால் தயாரிக்கப்பட்ட ஆசிஸ்கார்ட் சோன்கர் மாதிரிகள் என்பதும் அவை பொதுவாக கண்காணிப்பு மற்றும் துல்லியமான தாக்குதலுக்காக பயன்படுத்தப்படுபவை என்றும் தெரிய வந்தது. பாகிஸ்தானுக்கு Turkey யுடன் நல்ல உறவு உள்ளது. மேலும் அந்த ஆயுத விநியோகத்திற்காகவே இந்த மத்திய கிழக்கு நாட்டை சார்ந்திருக்கிறது. Turkey பாகிஸ்தானுக்கு ரகசியமாக ஆயுதங்களை விற்பனை செய்ததன் மூலமாக ஆதரவளித்ததை காட்டுகிறது. இந்த மோதல் பாகிஸ்தானுடன் போரிடுவதற்கு முன்பு Turkey யின் ஆயுதங்களுக்கு இந்திய ராணுவ படைகள் ஒரு பதில் தாக்குதலை கண்டறிய வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்தியுள்ளது. இதற்கிடையே பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா எடுத்த பதிலடி நடவடிக்கை China வை முழுமையாக அம்பலப்படுத்தியுள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடுவதாக பாசாங்கு செய்யும் China பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை வழங்கி வருகிறது. China வின் தூண்டுதலின் பெயரிலேயே பாகிஸ்தான் இந்தியாவை தாக்க துணிந்திருக்கலாம் என வல்லுநர்கள் சந்தேகம் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் இந்திய ராணுவ படைகள் தங்களது நடவடிக்கைகளில் அழித்த பெரும்பாலான ஆயுதங்கள் China விலேயே தயாரிக்கப்பட்டவை. இந்திய ராணுவம் ஞாயிற்றுக்கிழமை நடத்திய செய்தியாளர்கள் கூட்டத்தில் இந்தியாவின் நடவடிக்கைகளில் பாகிஸ்தான் ஆளில்லா விமானங்கள் மற்றும் போர் விமானங்கள் சேதமடைந்திருப்பதாக தெளிவாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் ராணுவம் எந்த ஒரு குறிப்பிட்ட விமானத்தின் பெயரையோ அல்லது எண்ணிக்கையையோ தெரிவிக்கவில்லை. எந்த பாகிஸ்தானின் விமானமும் இந்திய எல்லைக்குள் நுழைய முடியவில்லை என்றும் பதிலடி தாக்குதலில் பல பாகிஸ்தான் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் ராணுவம் தெரிவித்தது. பாகிஸ்தான் சார்பாக சண்டையிட்ட அந்த விமானங்கள் உண்மையிலேயே சீன தயாரிப்புகள்தான். அவற்றின் தலைவிதி தற்போது உலகுக்கே தெரிய வந்துள்ளது. சீன பட்டாசுகளே அந்த அளவுக்கு பிரமாதம் கிடையாது. ஆயுதங்கள் பின்பு எப்படி இருக்கும்?
பஞ்சாப் மற்றும் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீதான இந்தியாவின் தாக்குதல்களை எதிர்கொள்ள பாகிஸ்தான் JF-17 மற்றும் J-10CE போர் விமானங்களை PL-15E ஏவுகணைகளுடன் பயன்படுத்தியது. பாகிஸ்தான் இந்திய இராணுவ தளங்களை தாக்க HQ-9 ஏவுகணை அமைப்பையும் பயன்படுத்தியது. HQ-9, PL-15E ஏவுகணைகள் மற்றும் அவற்றின் தளமான J-10CE அனைத்தும் சீனாவில் தயாரிக்கப்பட்டவை. சுவாரஸ்யமாக இந்த சீன ஆயுதங்கள் இந்தியாவிற்கு எதிரான இராணுவ மோதலில் பயன்படுத்தப்படுவது இதுவே முதல் முறை. இதேபோல JF-17 போர் விமானம் சீனா மற்றும் பாகிஸ்தான் இணைந்து உருவாக்கியது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் தொடங்கியதிலிருந்து சீன ஆயுத உற்பத்தி நிறுவனங்களின் பங்கு அதிகரித்திருப்பது ஒரு முக்கியமான சான்றாக இருக்கிறது. மோதல் அதிகரித்தால் சீனா பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை வழங்கும். இதனால் அது நிதி ரீதியாக பயனடையும் என்று சீன பங்குச்சந்தை நம்புகிறது. இது தவிர பாகிஸ்தான் இந்தியாவுடன் மோதலில் ஈடுபட்டால் சீனாவுக்கு நன்மைகள் கிடைக்கும். இது லடாக் மற்றும் அருணாச்சல பிரதேசத்தில் சீனாவை எதிர்க்கும் இந்தியாவின் திறனை குறைக்கலாம். மேலும் சீனாவுடனான உண்மையான கட்டுப்பாட்டு கோட்டிலிருந்து இந்தியா தனது இராணுவ வளங்களை அகற்ற வேண்டி வரும். சீனா ஒரு மறைந்திருக்கும் எதிரி போல செயல்படுகிறது. அது இந்தியாவை போருக்குள் இழுக்க விரும்புகிறது. ஆனால் தானே சண்டையிட விரும்புவதில்லை. இதற்காக பாகிஸ்தான் போன்ற பலவீனமான நாடுகளை அது தூண்டிவிடவும் செய்கிறது. அதில் ஒன்றுதான் ஆயுதங்களை வழங்குவது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எல்லையில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதற்கும் America உரிமை கொண்டாட முயற்சிக்கிறது. போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதில் America வுக்கு எந்த பங்கும் இல்லை என்றும் யாரின் மத்தியஸ்தத்தையும் இந்தியா ஏற்றுக்கொள்ளாது என்றும் இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது. இராணுவத்தால் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டதற்கு முன்பாகவே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு America வின் முயற்சிகளுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பதற்றத்தை குறைக்க ஒப்புக்கொண்டுள்ளன என்று கூறி அதற்காக தன்னைத்தானே பாராட்டிக் கொண்டார். மே 10 அன்று இந்தியா பாகிஸ்தானில் உள்ள ஒரு பெரிய விமான தளத்தை தாக்கிய போது மறுநாளே அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ முதலில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீருடன் பேசினார். பின்னர் ஜெய்சங்கரை தொடர்பு கொண்டு ஆதாரங்களையும் தெளிவுபடுத்தினார். இந்த அழைப்பு எந்த சமரசத்திற்காகவும் இல்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சக அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தான் தாக்குதலை நிறுத்த தயாராக இருந்தால் இந்தியா இதற்கு சம்மதிக்குமா என்று மார்க் ரூபியோ கேட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த நம் இந்தியா, அவர்கள் தாக்குதல் நடத்தவில்லை என்றால் நாங்களும் தாக்குதல் நடத்த மாட்டோம் என கூறியது. வெளிப்படையாக இந்தியாவின் பதிலடி தாக்குதல்களால் பாகிஸ்தான் கலங்கி போயிருந்தது. பதற்றத்தை குறைக்க விரும்பியது. இதற்கு முன்பே பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க துணை அதிபர் JD வான்சுடன் நடத்திய உரையாடலில் பாகிஸ்தான் தாக்கினால் இந்தியா கடுமையாக பதிலளிக்கும் என தெளிவுபடுத்தியிருந்தார். இந்த உரையாடலில் பாகிஸ்தானின் தோட்டாக்களுக்கு இந்திய ராணுவம் குண்டுகளை கொண்டு பதிலளிக்கும் என கூறப்பட்டது. ஆனால் ஒவ்வொரு முறையும் போலவே இந்த முறையும் பாகிஸ்தான் America விடம் தஞ்சம் புகுந்து அதை தனது நலன் விரும்பியாக கருதியது. பதற்றத்தை குறைக்க America உதவ வேண்டும் என்று பாகிஸ்தான் விரும்பியது. ஆனால் இந்தியா அத்தகைய எந்த ஒரு தலையீட்டையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. போர் நிறுத்தத்திற்கு உரிமை கொண்டாடுவதை தவிர ட்ரம்ப் காஷ்மீர் விவகாரத்தில் மத்தியஸ்தம் செய்யவும் முன்வந்தார். ஆனால் இந்தியா அதனை தெளிவான வார்த்தைகளில் நிராகரித்துவிட்டது. காஷ்மீர் பேச்சுவார்த்தைக்குரிய ஒரு பிரச்சனையே கிடையாது என சொல்லிவிட்டது. பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை திரும்ப கொடுக்க விரும்பினால் நிச்சயம் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்று இந்தியா நம்புகிறது. இதை தவிர பயங்கரவாதிகளை ஒப்படைக்க பாகிஸ்தான் தயாராக இருந்தால் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என்றும் சொல்லப்பட்டுவிட்டது. எது எப்படியோ இந்தியாவின் மறைமுக எதிரிகளை இந்த மோதல் வெளிச்சம் போட்டு அம்பலப்படுத்திவிட்டது. எதிரிகளை விட துரோகிகளிடம்தான் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.